விமர்சனங்களை நான் வரவேற்பேன். ராமதாஸ் இவன் இப்படிப்பட்டவன், அந்த கட்சி இது இப்படிப்பட்டது. இந்த ராமதாஸ் என்றவன் எந்த பதவிக்கும் போகாதவன். ஆயிரம் ஏரி குளங்குட்டையில் இந்த ராமதாஸ் இருந்தான். அவனும் அந்த மண்ணை வாரி தலையில தூக்கணும்.
எனக்கு பதவிகள் வேண்டாம், எனக்கு பொறுப்புகள் வேண்டாம், சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ என் கால்கள் படாது, கட்சியில கூட எனக்கு பதவி பொறுப்பு வேண்டாம், நான் சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் நான் போக மாட்டேன், எனக்கு வேண்டாம். I promise not enter the parliament. ஐயா அவர்கள் இன்று என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே ஒரு மோஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டுட் பர்சன், ஒரு மோஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டுட் பர்சனாலிட்டி, ஒரு மோஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டுட் பொலிட்டிஷியன். என்னை பொறுத்தவரை ஐயா அவர்கள் இந்த நூற்றாண்டிலே பிறந்திருக்க வேண்டும், கடந்த நூற்றாண்டிலே பிறந்திருக்கின்றார். காரணம், அவருடைய தொலைநோக்கு சிந்தனை, தொலைநோக்கு பார்வை என்றால் அடுத்த நூறு ஆண்டுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று இன்று நினைப்பவர்கள். இதை நான் அவரை பற்றி என்னுடைய தந்தை, அதனால் அவரை பற்றி நான் பெருமையாக மிகைப்படுத்தி நான் பேசவில்லை. அருகிலே இன்று பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு இளைஞனாக நான் பேசுகின்றேன். இன்று ஐயா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இந்திய அளவிலே பல மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றார். இன்னைக்கு ஐயா அவர்கள் ரொம்ப இம்பேஷண்ட். ஐயோ இது செய்யணுமே செய்யணுமே, காலம் போயிட்டு இருக்கே, செய்யணுமே, இப்படி மாறு நாடு மாறிட்டு இருக்கே, மோசமா போயிட்டு இருக்கே. பல கூட்டங்களில் ஐயா அவர்கள் சொன்ன வார்த்தைகள், நான் ஒரு தலைவர் கிடையாது, நான் அடிப்படையிலே ஒரு விவசாயி, அடுத்தது ஒரு மருத்துவன், கடைசியிலே தான் நான் ஒரு அரசியல்வாதி. அப்படி அவர் மனதிலும் அப்படி இருக்கிறது. என்னை பொறுத்தவரை ஐயா ஒரு அரசியல்வாதி கிடையாது, ஐயா ஒரு சமூக சீர்திருத்தவாதி.